காலைதோறும் புதியவை. கிருபையால் தொடர்கிறார். ஜனவரி 14. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கிருபை என்னை தொடரும். சங்கீதம் 23:6. சமகால மொழிபெயர்ப்பில் இவ்வசனம் நிச்சயமாகவே என் வாழ்நாள் முழுவதும் அன்பு என்னை தொடர்ந்து வரும் என்று வருகிறது. கிருபை என்பதற்கான எபிரேய வார்த்தை கெசட். இந்த வார்த்தையானது அன்பு, இரக்கம், கருணை, நம்பகத்தன்மை போன்ற கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பன்முக சொல்லாகும். தேவனுடைய உடன்படிக்கை அன்பையும் நம்பகத்தன்மையையும் வெளிப்படுத்துவதற்கு இந்த வார்த்தையை வேதாகமம் பயன்படுத்துகிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று நாம் நம்பலாம் என்பதை இந்த வார்த்தை காட்டுகிறது. ஒரு போதகர் தன் பிரசங்கத்தில் ஒரு சம்பவத்தை சொன்னார். ஒரு அப்பா, அவருடைய மகன், மகனின் நண்பன் ஆகிய மூவரும் பசிபிக் சமுத்திர பகுதியில் படகில் சென்றார்கள். கடலில் சற்று தூரத்திற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். அப்பொழுது புயல் வீசியது. அப்பா ஒரு மாலுமிதான். ஆனாலும் அவரால் படகை கட்டுப்படுத்த முடியவில்லை. புயல் அகோரமாக வீசியது. படகில் இருந்த சிறுவர் இருவரும் தூக்கி எறியப்பட்டார்கள். இருவரும் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். படகில் உள்ள கயிற்றை வீசி அவர்களை அவர் காப்பாற்ற வேண்டும். ஆனால் யாருக்கு முதலில் கயிற்றை வீசுவது? அவருடைய மகன் ரட்சிக்கப்பட்டவன், நிச்சயமாக பரலோகத்திற்கு வந்துவிடுவான். அடுத்த சிறுவன் விசுவாசத்தை கேலி செய்பவன். அவன் ரட்சிக்கப்படுவதற்கு அவகாசம் தேவை. அதனால் கயிற்றை முதலில் அந்த நண்பனுக்கு நேரே வீசினார். நண்பனை படகில் ஏற்றிவிட்டு மறுபடியும் கயிற்றை வீசுவதற்காக தன் மகன் இருந்த இடத்தை பார்த்தார். மகன் அங்கே இல்லை. ஆராதனை முடிந்த பிறகு இரண்டு வாலிபர்கள் போதகரிடத்தில் வந்தார்கள். நீங்கள் சொன்ன கதை நன்றாக இருந்தது, ஆனால் நம்பக்கூடியதாக இல்லை. அடுத்தவன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை அவருக்கு எப்படி வந்தது? அவன் திருந்தாமலேயே போயிருந்தால் என்ன செய்வது என்றார்கள். அதற்கு போதகர், நீங்கள் இதை நம்பலாம், ஏனென்றால் காப்பாற்றப்பட்ட அந்த சிறுவன் நான் தான் என்றார். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதெப்படி? யோவான் 3:16, ரோமர் 8:32. தேவனுடைய அன்பு விடாப்பிடியான அன்பு. நாம் ரட்சிக்கப்படுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார்.
ஜெபம். கிருபையில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்புள்ள பிதாவே, உம் கிருபையாலே எங்களை நல்வழியில் நடத்தியருளும். ஆமேன்.